Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L தான், மைட்டி மணிந்தர் தான், பெங்கால் வாரியர்ஸ் தான். எஸ், நிறைய நேயர்கள் நிறைய நாள் கேட்டுகிட்டே இருந்தீங்க பெங்கால் வாரியர்ஸ் மணிந்தரை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு. இன்ஃபேக்ட் மணிந்தர் சிங் பற்றி நிறைய பேசியிருக்கேன், நீங்கள் தான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். என்னோட ஸ்டார்டிங் செவன் பெங்கால் வாரியர் ஆகட்டும், ஃபசல் கேப் ஃபசல் தான் கேப்டன் ஆவார்னு ஒரு மாதம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தானே அவங்க கேப்டன் ஆனாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லியிருந்தேன். அதில் பார்க்காதவங்க போய் அதை டக்குன்னு பார்த்துக்கலாம். ரைட், இப்போ என்ன பேச போகிற, ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, அதை கொஞ்சம் தமிழில் சொல்லுங்கள், நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. அதனால் தேடி அலசி உங்களுக்காக ஹிந்தியில் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு அப்படியே தமிழில் என்ன சொன்னார்னு சொல்லிடுறேன். ஸோ கேள்வி கேட்டாங்க, ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. ஆ ஒன் மந்த்தாகவே அவங்க பதில் சொன்னார் மனிதர். ஒன் மந்த்தாகவே நாங்கள் கேம்பில் இருக்கோம், நிறைய விகரஸ் ட்ரைனிங் போயிட்டுருக்கு. அண்ட் மார்னிங் ரெண்டு மணி நேரம் ஃபிட்னஸ் செஷனும், ஈவினிங் ரெண்டு மணி நேரம் எங்களுக்குள்ளேயே கபடி விளையாடிக்கிறோம். ரொம்ப நேரம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எங்கள் டீமு. விகரஸாக ட்ரைனிங் போயிட்டுருக்கு. யா ஒவ்வொரு பொசிஷனுக்கும் மூணு மூணு பிளேயர் இருக்காங்க எங்ககிட்ட. எல்லாருக்குமே எந்தெந்த பொசிஷனுக்கு என்ன, நீங்கள் ஆப்ஷன்லேயே பார்த்துருப்பீங்க. விகரஸாக நடந்தது இந்த வாட்டி ஆப்ஷன், எந்தெந்த பொசிஷனுக்கு வேணும்னு எல்லா டீமும் பன்னெண்டு டீமும் எழுதி வச்சுட்டு கரெக்டாக தான் வந்து ஆப்ஷனில் போனாங்க. அதே மாதிரி நாங்களும் கரெக்டாக தான் போயிருக்கோம். ரொம்ப நல்லா ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு. ஸோ தயாரி அச்சி ஜாரி, அதாவது தயாரி நல்லா தான் தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. இன்னொரு கேள்வி கேட்டார், யங் பிளேயர் होने से कितना फ़ायदा है आप लोगों का? அதான் யங் பிளேயர்ஸ் நிறைய இருக்குது, அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அட்வான்டேஜ் அதை கொஞ்சம் சொல்கிறது பாசிட்டிவ் அப்படின்னாரு. அவர் சொன்னார், lot of advantage young player வச்சிருக்கிறதுனால. ஏன்னா ஸ்டார்டிங் செவனில் வந்து யாருக்காவது ஒரு இன்ஜுரியோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வெளில போனால் ஒரு யங் பிளேயர் உள்ளே வந்து பர்ஃபார்ம் பண்ணால் ஒரு அவர் சீனியர் மோஸ்ட் ஆகிட போகிறாரு. அப்படி தானே நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஆஃப் பிளேயர் உருவாக்க முடியும். அந்த விதத்தில் யங் பிளேயர் இருக்கிறது பெரிய பெனிஃபிட், எல்லா டீமுக்கும் பெரிய அட்வான்டேஜ். சீனியர் இடத்த வெரி சூன் ஜூனியர் எடுத்துக்கலாம், அதுக்குள்ளே ப்ராக்டிஸ்லாம் வேறு நாங்கள் கொடுக்குறோன்னாரு. கேம்ப்லேயே நான் பார்க்குறேன், முதல்ல நான் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு பொசிஷனுக்கும் மூணு மூணு பிளேயர் இருக்காங்க எங்ககிட்ட. ட்ரைனிங் ரொம்ப ஹார்டாக விகரஸாக போகுது. எங்கள் கூட சேர்ந்து ட்ரெயினரு, டாக்டர், ஃபிசியோ எல்லாருமே கூட இருப்பாங்க. நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது லா என்னென்ன இன்புட் வேணுமோ எங்களை they look after us very well. எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க டாக்டர் ஆகட்டும், physio and trainer and all. And planning ஒவ்வொரு நாள் நாங்கள் உட்காந்து நாங்கள் பிளானிங் பண்ணுவோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, what to do what not to do எல்லாம் நாங்கள் பண்ணுவோம். அதனால் அதனால் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் ஆகுது எங்களுக்கு. இன் ப்ரோ கபடி ஜாதா பாக்னிக்கு ஜரூரத் நஹி என்ன, அதாவது ப்ரோ கபடியில் வந்து நீங்கள் ஓடி ஓடி தான் பாயிண்ட் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. It's a mind game. அதனால் சென்சிபிளாக எப்படி விளையாடணுன்றதை நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஓடி ஓடி டயர் டயர்ட் ஆகிறதோட சென்சிபிளாக விளையாடி எப்படி பாயிண்ட் எடுக்கிறத பற்றி நாங்கள் நிறைய டிஸ்கஸ் பண்ணுறோம் ட்ரெயினரோட. நாங்கள் நான் எப்போ சொல்கிறதா, game is played between your ears. ரெண்டு காது நடுவில் மூளை இருக்குல்ல, அதுதான் மெயின். கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ ஹாக்கியோ கபடி எதுவாக இருந்தாலும் இங்கே என்ன சொல்லுது, அந்த மாதிரி நம்ம பிரெயின் என்ன சொல்லுதோ அது கரெக்டாக தான் டிசைன். சம்டைம்ஸ் வந்து அவசரப்பட்டு அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறது, வெளில போய் விழுவுறது, இதெல்லாம் வந்து அவசரத்தில் எடுக்கிற முடிவு. அதை நிறைய நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்னாரு. அப்புறம் கேட்ட முக்கியமான கேள்வியே தான், ஆப்கோ பெங்கால் வாரியர் கி கப்தானி கியூ ஜோடி அப்படின்னா, நீங்கள் ஏன் பெங்கால் வாரியரோட கேப்டன்சியை வேண்டான்னு சொன்னீங்க, ஏன் why did you leave that கேப்டன்ஷிப்னாரு. அவர் சொன்னார், देखो लीडरशिप में ना जो फैसला मैंने लिया सोच समझ के लिया, टीम के लिया, टीम के हिसाब से लिया और टीम को जो बेस्ट है वही मैंने लिया। अगर मैं राइडर होकर राइडर कैप्टन रहेगा तो प्रॉब्लम ही प्रॉब्लम है, क्योंकि अगर राइडर आउट हो जाता है तो बाहर जाकर बैठना पड़ता है। अगर डिफेंडर कैप्टन होता है तो अंदर डिस्कस कर सकता है, ரைட். இதுதான் ஹிந்தியில் சின்னதாக சொன்னார், தமிழில் சொல்லிடுறேன். என்ன சொன்னார்னா, நான் யோசிச்சு எடுத்த முடிவு தான் அது, கேப்டன்ஷிப் வேண்டான்னு. டீமுக்கு என்ன பெனிஃபிட்டு, எனக்கு என்ன பெனிஃபிட்டு, பிளேயருக்கு என்ன பெனிஃபிட்டு, நான் ரொம்ப நல்லா யோசிச்சு தான் அந்த முடிவு எடுத்தேன். எனக்கு கேப்டன்ஷிப் வேண்டான்னு. ரைடரை கேப்டன் ஆக்கினாலே ப்ராப்ளம் தான் அவர். நானே கூட சொல்லுவேன், கிரிக்கெட்டில் bowlers கேப்டன் is very குட்னு. ஏன்னா bowlers only will win you tournament, defence only will win you tournament. அதனால் போலர் போலர்ஸ் ரொம்ப முக்கியம். அது மாதிரி எப்படி போலர் கிரிக்கெட்டில் முக்கியமோ அதே மாதிரி டிஃபெண்டர் தான் ரொம்ப முக்கியம். இது என்னோட கருத்தே அதுதான், நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறது அதுதான். போலர் கேப்டனாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் போலர்ஸ்க்கு. வேணும் பேட்ஸ்மேன்னா பேட்ஸ்மேன் மாதிரி திங்க் பண்ணுவாங்க, ரைடர் ரைடர் மாதிரி திங்க் பண்ணுவாங்கன்னு. பட் கிரிக்கெட் வேறு, இது வேறு. இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இதில் நாற்பது நிமிஷம் ஷார்ட் கேம் தான். கரெக்டாக சொன்னார் மணிந்தர் சிங் அவர். என்ன ஹிந்தியில் சொன்னார்னா, ரைடர் கேப்டனாக இருந்தாலே ப்ராப்ளம் தான். இப்போ நான் ரைடரு கேப்டனு அவுட் ஆகிட்டு வெளில போய் உட்காந்துட்டா உள்ளே யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது, உள்ளே யார் பிளானிங் பண்ணுறது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அட்வைஸ் கொடுப்பாங்க, எல்லா பிளேயரும் எல்லாரும் குழம்பி போயிடுவாங்க, கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. வேற நீங்கள் டிஃபெண்டரை கேப்டனை போட்டால், அவர் சொன்னது டிஃபெண்டரை கேப்டனை போட்டால் நான் அவுட் ஆகி வெளில போனாலும் டிஃபெண்டர் உள்ளே இருக்கார், அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும், எப்படி கொண்டு போகணும், யார் போகணும், ரைடு யார் எடுக்கணும். என்ன தான் கோச் கார்னரில் பேசினாலும் ஸ்பான்டேனியஸ் டெசிஷன் எடுக்கணும்னா அது டிஃபெண்டர் தான் நிறைய நேரம் உள்ளே இருப்பாங்க. ரைடர் ஒன்று ரெண்டு ரைடர் தான் இருப்போ போய் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால தான் நான் வந்து கேப்டன்ஷிப் வேண்டான்ட்டு ஃபசல் ஆக்க சொன்னேன். ஃபசல் அட்ராச்சாரி தான் எங்கள் கேப்டன். இவர் சொல்கிறது கரெக்ட் தான். ஃபசல் வந்து நீங்கள் புனேரி பல்தன் ஆகட்டும், எங்கே விளையாண்டாலும் அவர் கேப்டனாக தான் விளையாண்டாரு, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபசல் அட்ராச்சாரி தான் அவங்களுடைய கேப்டன். அதை தான் அவர் இன்சிஸ்ட் பண்ணுறாரு. டிஃபெண்டர் கேப்டனாக இருந்தால் தான் டீமுக்கு நல்லது, பிளேயர்ஸ்க்கு நல்லதுன்னு. அதான் நான் வேணான்ட்டேன் கேப்டன்ஷிப்னு. ரைட். அப்புறம் கேட்டாங்க, எந்த டிஃபெண்டருக்கு ரெடி ஆகிட்டு இருக்க, எக்ஸைட்டடாக இருக்க, யார் டேக்கல் யார் டேக்கல்னு தப்பிக்கிறது கஷ்டம் உனக்கு, யாருக்கு ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு கேட்குறேன். அதான் சில டாப் கிளாஸ் டிஃபெண்டர்லாம் இருக்காங்க இல்லையா, யார் உங்களுக்கு இப்போ சச்சின் டெண்டுல்கர் கேட்டிங்கன்னா யார் டஃபஸ்ட் போலர்னா ஹான்சி குரோனிம்பார். இவ்வளோக்கு ஒரு மீடியம் பாஸ் தான் ஒரு காலத்தில் சொல்கிறேன். அது மாதிரி கேட்கும்போது இவர் கிளியராக சொல்கிறார், I am ready for any defender, நான் எல்லா டிஃபெண்டருக்கும் ரெடியாக இருக்கேன். பின் பாயிண்ட் என்ன பண்ணி சொல்ல முடியாது, யார் வந்தாலும் சரி I am ready அப்படின்னாரு. ஐ ஆம் வித் you, அது மாதிரி ஐ ஆம் ரெடி அப்படின்னு கிளியராக சொல்கிறார். எந்த டிஃபெண்டராக இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் பேரை சொல்லலை. அப்புறம் கடைசியாக கேட்டாங்க, ஃபேன்ஸுக்கு என்ன மேட்ச் சொல்ல விரும்புகிறேன், ஃபேனை பற்றி சொல்லு. நாங்கள் ஒன்று ஃபேன்ஸ் ஃபேன்ஸாக ரொம்ப என்ன மைட்டி மணிந்தர் கூப்பிடும்போது அவ்வளோ பெருமையாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் கிரவுண்டில் கத்தும்போது, அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ பெங்கால் வாரியத்தை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அத்தனை பேர் சோஷியல் மீடியாவில் மனிதரை திருப்பி எடுங்க, திருப்பி எடுங்க, திருப்பி எடுங்கன்னு போட்டுகிட்டே இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ எனக்காக எத்தனை பேர் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கன்ட்டுன்னு. ஃபேன்க்கு வஜ் சே மே யஹான் ஹூம் வர்னா நெய் ஹூன்னார். அது ஃபேன்னால தான், ஃபேன்ஸ்னால தான் நான் அந்த நிலைமைக்கு வர முடிஞ்சுது. இல்லைன்னா வந்திருக்கவே முடியாது. ஃபேன்ஸ் தான் எல்லாத்துக்கும் முக்கியம். நம்மளோட நாலேஜ், என்னோட நாலேஜ், நிறைய பிளேயர்ஸோட நாலேஜ் ஃபேன்ஸுக்கு இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா பக்கத்து போனாலே எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த வாட்டி பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஸோ ஃபேன்ஸ் தான் ரொம்ப முக்கியம். நம்ம கேம் ப்ராஸ்பர் ஆகணும், ஃபேன்ஸ் ரொம்ப முக்கியம். இதுதான் மணிந்தர் சிங் இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூ எடுக்கும்போது தான் ஃபசல் அட்ராச்சாரிய கேப்டன் அனௌன்ஸ் பண்ணதும் நிறைய பேர் கேட்டதுனால நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். குறிப்பாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.